இந்த வசிய சக்தி வசியப்படுத்துபவரிடமிருந்து வசியத்திற்கு உள்ளாக்குபவருக்கு தண்ணீர் போல ஓடி பாய்கின்றது என்கிறார்கள். ஸோ தண்ணீர் மாதிரி தான் வசியம் போகும், ஒரு ஃப்ளோவில் போகணும். மேலும் சிலர் அவ்வாறெல்லாம் இல்லை, நம் விருப்பத்தினை அவன் மனதில் தோன்ற செய்து அவன் விருப்பத்தை அடக்கி நம் விருப்பத்தினை அவன் உண்டாக்க செயல்படுத்தும்படி செய்வதன் மூலம் அவனை நம் வசியப்படுத்தலாம் என்கின்றார்கள். ஒரு சிலர் சொல்லணும்னா கண்டினியூஸாக பண்ணணும், ஒரு வாட்டர் ஃப்ளோ மாதிரி ஒரு சஞ்சலம் இல்லாமல் ஒரு ஃப்ளோவாக போனால் தான் அதை வந்து வசியப்படுத்த முடியுங்க. சிலவங்க அப்படிலாம் இல்லைப்பா, அதை வந்து இன்டர்மீடியேட் கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணிக்கலாம், ஸ்லோவாக பண்ண முடியும் அப்படிங்காங்க. எது எப்படியானாலும் முடிவு ஒன்று தான். ஒருவனின் விருப்பம் வெறுப்புகளை மற்றவரின் மூலம் செயல்படுத்தும்படி வைக்க முடிகின்றது என்பதே ஆகும். வசீகரப்பட்டவர்கள் எதிர்கேள்வி எதுவும் கேட்க முடியாது, தன்னிலை மறந்து செயல்படுவார்கள். இந்த வசியம் பண்ணால் என்ன, கடைசி ஒரே தான், நம்ம நினைக்கிறத அவன் பண்ணணும், நமக்கு என்ன கேட்கமோ அதை பண்ணி கொடுக்கணும், எந்த ஒரு கேள்வியும் கேட்காம பண்ணி கொடுக்கணும். இதுதான் வசியம். பொதுவாக வசியங்கள் 8 வகைப்படும். மற்றவர்களை இதன் உட்பிரிவுகளாகும். 8 வகைக்கு கீழே தான் மற்ற பிரிவுகள்லாம் வரும். இந்த வசியத்தை அடைய மூலிகைகள் உதவி செய்யும். அதற்கு தனித்தனி மந்திரங்கள் உண்டு. இந்த 8 வசியங்களும் முழுமையாக எல்லோருக்கும் சித்தியாகாது. ஒன்றிரண்டு வசியங்கள் சித்தியாகுமானால் ஒன்றிரண்டை மட்டும் சித்தி பெற்றவர்கள் தாங்கள் எல்லாம் சித்தி பெற்றவர்களாக காட்டிக்கொள்வார்கள். ஸோ வசியத்தில் 8 வகை, அது கீழே ஒரு 2-3 பிரான்ச்சஸ் இருக்குது. ஆனால் 8ஐயும் சித்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த 1 2 தெரிஞ்சவனுக்கு எல்லாம் தெரியும்பா, ஏமாந்துடாதீங்க.